தொடரில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி அரசுக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுப்பதற்காக மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் பொறுப்பு
சம்பத்தண்ணா பின்னாடி வேணாம்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எனக்கு கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் நாளைக்கு காலை பத்து மணிக்கு கூடும் சட்டமன்ற கூட்டத்தில் எங்களுடைய கூட்டணி கட்சிகள் எந்த நிலையை எடுக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய எங்களுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு சட்டமன்றத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு சிவா அவர்கள், மாண்புமிகு துணை சபாநாயகர்களெல்லாம் அமர்ந்து பேசினோம். பலவித கருத்துக்கள் வந்தன. குறிப்பாக வருகின்ற நாளை நடைபெற இருக்கின்ற அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று பல கருத்துக்களை கேட்டறிந்தோம். நாளை தினம் காலை சட்டமன்றம் கூடுவதற்கு முன்பாக எந்த நிலையை நாம் எடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக அந்த சமயத்தில் முடிவு செய்வது என்று நாங்கள் ஏகமனதாக முடிவெடுத்திருக்கிறோம். இப்பொழுது அது சம்பந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோமே தவிர எந்த விதமான இறுதி முடிவும் எடுக்கப்படவில்லை. நாளை காலை பத்து மணி அளவில் சட்டமன்றம் கூடுகின்ற சமயத்தில் ஒரு இறுதி முடிவெடுத்து சட்டமன்றத்தில் எங்களுடைய நிலைப்பாடு தெரியும்.